அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுடைய அனல் தமிழ்நாட்டில் வீசியது போல இப்போது கர்நாடகாவிலும் கேரளாவிலும் வீச தொடங்கி இருக்கிறது. குருவி கட்டும் கூண்டுக்குள்ள குண்டு வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இந்தியா கூட்டணி இப்போ வந்து குழப்பமான கூட்டணியாக மாறி இருக்கிறது. அந்த கூட்டணியில் ராகுல் காந்தி குறித்து பினராயி விஜயன் கடுமையாகவும், பினராயி விஜயன் குறித்து ராகுல் காந்தி மிக கடுமையாகவும் பேசியிருக்காரு. அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பிரியங்கா காந்தி பினராயி விஜயனை திட்ட சி அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுடைய வேட்பாளர் ஆனி ராஜா அவர்கள் வந்து கடுமையான கேள்விகளை ராகுல் காந்தி பத்தி கேட்கன்னு சொல்லி ஒரு அக்னியை எழும்பி இருக்கிறது கேரளாவுடைய தேர்தல் பிரச்சாரத்துல. ஒரு பக்கம் கர்நாடகாவிலும் அது போல எழும்பி இருக்கிறது. கேரளாவில் எதற்காக ராகுல் காந்தியும் பினராயி விஜயனும் நேரடியாக மோதிக்கொள்றாங்க? இந்த கூட்டணிக்குள்ள இருந்தும் கூட எதிரெதிர் துருவங்களாக மாறி பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இந்த பிரச்சனை எங்க தொடங்கியது அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
பல கட்டமாக நடக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் முடிந்தது. இரண்டாவது கட்டமாக கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்கள் நடைபெறுது. இப்போ இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடக்குது. இருபத்தி ஆறு நாலாம் தேதி தேர்தல் பிரச்சாரம் முடிய போகுது. இன்னும் மூன்று நாட்கள் தான் இருக்கிறது. இந்த நிலையில ராகுல் காந்தி அவர்கள் கேரளாவுடைய முக்கியமான தொகுதியாக இருக்கக்கூடிய வயநாடு தொகுதியில போட்டியிடுவார். ஏற்கனவே வயநாட்டில் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல கடந்த முறை வெற்றி பெற்றார். இந்த முறையும் வயநாடு தொகுதியில் அவர் போட்டி போடுறாரு. போன முறை உத்தரப்பிரதேசத்துடைய அமேதி தொகுதி வயநாடு ரெண்டுலையும் போட்டி விட்டாரு. அமேதி தொகுதியில் அவருக்கு வந்து மிக மோசமான தோல்வி தழுவினாரு. இங்க மிக கௌரவமான வெற்றியை தழுவினாரு. இப்ப மீண்டும் அவர் வயநாடுக்கே வந்திருக்காரு. அப்படிங்கிறதுனால காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள, அதாவது இந்தியா அப்படிங்கிற கூட்டணிக்குள்ள இருந்தாலும் கூட கம்யூனிஸ்டுகள் கேரளாவில் நாங்கள் காங்கிரஸுக்கு எதிராகத்தான் நிலைப்பாடு எடுத்துக்கிறோம், இந்தியா கூட்டணி என்பது இந்தியாவுக்குள்ளதான், அது கேரளாவுக்குள்ள அப்படி கேட்கலாம். அப்ப கேரளா இந்தியாவுக்குள்ள இல்லையான்னு இல்லைன்னா அவங்க முடிவெடுத்துட்டாங்க. முடிவெடுத்து நாங்கள் கேரளாவில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் நாங்கள் இந்த கூட்டணியில் இல்லை, எதிர்நிலைப்பாடுன்னு சொல்லி சிபிஐயும் வேட்பாளரை போட்டிருக்குது, சிபிஎம்மும் வேட்பாளர் போட்டிருக்கு. ராகுல் காந்தி எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக ஆனி ராஜா என்பவர் போட்டி போறாரு. அவரும் சாதாரணவர் கிடையாது. அவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு தேசிய தலைவர்ல ஒருத்தர், அது இல்லாம மகளிர் சம்ம சம்மேளனத்துடைய தேசிய தலைவர், இந்தியா மொழிக்கு அறியப்பட்ட நபர். அவர் நிற்பதனால இது ஒரு விஐபி தொகுதியாக மாறிக்கிறது. முதல்ல இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா, ராகுல் காந்தி தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுறாரு. பேசும்போது நாங்கள் காங்கிரஸ் பல அடக்குமுறைகளை இந்த பாரதிய ஜனதா கட்சியால அடைந்திருக்கிறோம். குறிப்பா அமலாக்கத்துறை எங்களுடைய ரெண்டு முதல்வர்களை குறிவைத்து கைது செய்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு மணி நேரம் எங்களுடைய முதல்வர்கள் வந்து அமலாக்கத்துறைய கஸ்டடியில் இருந்திருக்காங்க. நானும் பல அடக்குமுறையில் பிஜேபியினுடைய ஆட்சியில் சந்திச்சிருக்கிறேன். ஆனா கேரள முதல்வர் பாரதிய ஜனதா கட்சியால எந்த விதமான அடக்குமுறைக்கும் ஆளாகல. அவர் மீது சில குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட அவர் கைது செய்யப்படல பாரதிய ஜனதா கட்சியால. அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட குரல் போலவே இங்க ஒலிக்கிறாரு. எங்க கூட்டணியில் இருந்துகிட்டு எங்களையத்தை வேட்பாளர் போடுறாரு, அதனால அவர் பிஜேபியுடைய ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி பேசுகிறார். சிறைக்கு அவர் பயப்படுறாருன்னு பேசுறாரு. உடனே அதுக்கு பதில் கொடுக்குறாரு பினராய் விஜயன். உண்மையான கம்யூனிஸ்ட்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா அது பினராயி விஜயனை பார்த்து கத்துக்கணும் உடனே. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற கம்யூனிஸ்ட்லாம் இருபத்தி ரெண்டு கோடி முப்பது கோடி திமுக வாங்கிக்கிட்டு சொம்படிச்சுக்கிட்டு திமுக கூப்பிட்டாங்கன்னா ஒரு டீ வாங்கி கொடுத்தா இருபத்தி நாலு மணி நேரம் திமுக போஸ்ட் போட்ட நிலைமைக்கு போயிட்டாங்க. கம்யூனிசம் உண்மையிலேயே நல்ல தத்துவம். ஆனா அங்கே தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் அவன் கம்யூனிஸ்டா மாறிட்டான். அது முடிஞ்சு போச்சு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம பேச முடியாது. ஐயா நல்ல கண்ணு போல, டி ராஜா போல ஒரு சில பேர் இருக்காங்க, அத்தி பூத்தார் போல, சேற்று முளைத்த செந்தாமரை போல, குறிஞ்சி மலர் போல ஒரு சில பேர் இருக்காங்க கம்யூனிஸ்ட்ல. மற்றபடி முழு முழுக்காடு போட்டாச்சு, முக்காடு போட்டாச்சு. அந்த கம்யூனிஸ்டுகளுக்கு மத்தியில கேரளாவுடைய உண்மையான காம்ரேட், உண்மையான தோழர், உண்மையிலே கம்யூனிஸ்டை படித்த பினராய் விஜயன் அவர்கள் நாக்கப்புடுங்கிற மாதிரி கேள்வியை ராகுல் காந்தியை பத்தி கேட்டிருக்காரு. ராகுல் காந்தி அவர்களே, சிறை ஒண்ணு எங்களுக்கு புதுசு இல்ல. உங்க அப்பத்தா இருக்கல, உங்க அப்பத்தா, உங்க பாட்டி, உங்க ஆட்சி, உங்க கிராண்ட்மா இந்திரா காந்தி, அவங்க ஆட்சியில அவங்க பெரிய சர்வாதிகாரியாக தன்னை பெரிய அரசியாக நினைத்துக் கொண்டு அடக்குமுறைக்கான ஆட்சி நடத்தும் போதே கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு காலம் மிஸ்ஸாவில் நாங்க உள்ள இருந்தவங்க. கேரளாவில் இருக்கிற கம்யூனிஸ்ட் பல பேர் நாங்க ஜெயில பார்த்துட்டு வந்துட்டோம். நானும் அந்த மாதிரி பார்த்துருக்கிறேன். உங்களை மாதிரி வழக்கு போட்ட உடனே நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன், ஜெயிலுக்கு போக மாட்டேன்னு பயந்துக்கிட்டு கிடந்த ஆள் நாங்கள் கிடையாது. அதனால இந்த ஜெயிலை பத்தி பேசுற விஷயம் எங்கிட்ட வச்சுக்காதீங்க. நாங்கள் படிச்சதே பாளையங்கோட்டை ஜெயில் தாண்டா. அது இல்லாமல் வேலூர் ஜெயில வெள்ளையடிச்சு வாடகை போட்டு தெரிஞ்சிடறோம். லேடன் பேசுறியா பின் லேடன் அப்படிங்கிற லெவலுக்கு இறங்கி பேசியிருக்காரு நம்ம பினராயி விஜயன். அது மட்டும் இல்லாம உண்மையிலே வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது ஒன்று ராகுல் காந்தி இருந்தா தும்பச் செடிகள் தூக்கு போட்டு செத்துருவார். அந்த அளவுக்கு கேட்டிருக்காரு. நீ முதல்ல எதுக்கு கேரளாவுக்கு வந்து போட்டி போடுற? உன்னுடைய தொகுதி உத்தரப்பிரதேசம், அமைதி தொகுதி, அங்க போட்டி போடலாம். ஏற்கனவே அங்க தோத்து போன, திருப்பி நீ வந்து நீ உண்மையிலே பெரிய தலைவர், நேஷனல் லீடரு, இந்தியா முழுக்க நீ ஆள் நினைக்கிற, மோடிக்கு எதிரான பிரதம வேட்பாளர் அறிவிக்கல, பிரதம வேட்பாளர் அப்படின்னா நீ அங்கதானே போட்டி போட்டுக்கணும். எதுக்கு கேரளாவுக்கு வர்ற? கேரளாவில் கூட்டணி கட்சியான இந்தியா கட்சியுடைய கம்யூனிஸ்டா கம்யூனிஸ்ட் தான் அங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்குது. கம்யூனிஸ்ட் அங்க வெல்லணும்னா நீ அங்க ஒரு வேட்பாளர் சாதாரண போட்டுக்கலாம், இல்ல கேரளாவில் நாங்க கம் போட்டி போடுறாங்கன்னு சொல்லிருக்கலாம். கேரளாவில் காங்கிரஸ் வெல்லனா கூட சட்டமன்றத்தை தான் பார்த்துக்கணும். இப்ப இந்தியா கூட்டணிக்குள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இருக்கு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் இருக்கு. ஆனா அந்த கட்சி ஆள்ற மாநிலத்தில் அந்த கட்சியுடைய வேட்பாளரை வீழ்த்துறதுக்கு நீங்க திட்டமிட்டு வர்றீங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கும் காங்கிரசுக்கும் தென் மாநிலத்துடைய நலத்திட்டம் என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிற வார்த்தையை பினராய் விஜயன் பதிவு பண்ணியிருக்காரு. அவர் சொன்னது நூற்றுக்கு நூறு விழுக்காடு உண்மை. தமிழ்நாட்டில் ஸ்டெர்லைட்ல பிஜேபிக்கு ஒரே நிலைப்பாடு, ராகுல் காந்திக்கும் ஒரே நிலைப்பாடு. கூடங்குளம் அணுகுல பிஜேபிக்கு ஒரே நிலைப்பாடு, காங்கிரஸுக்கும் ஒரே நிலைப்பாடு. நீட் தேர்வு பிஜேபிக்கு ஒரே நிலைப்பாடு, காங்கிரசுக்கும் ஒரே நிலைப்பாடு. எட்டு வழிச்சாலை பிஜேபிக்கு ஒரே நிலைப்பாடு, காங்கிரசுக்கும் ஒரே நிலைப்பாடு. பரந்தூர் விமான நிலையம் பிஜேபிக்கு ஒரே நிலைப்பாடு, காங்கிரசுக்கும் ஒரே நிலைப்பாடு. கச்சத்தீவு பிரச்சனை பிஜேபிக்கு ஒரே நிலைப்பாடு, காங்கிரசுக்கும் ஒரே நிலைப்பாடு. மீனவர் படுகொலை பிஜேபிக்கு ஒரே நிலைப்பாடு, காங்கிரசுக்கும் ஒரே நிலைப்பாடு. காவிரி பிரச்சனை பிஜேபிக்கு ஒரே நிலைப்பாடு, காங்கிரசுக்கும் ஒரே நிலைப்பாடு. எந்த இடத்துல தமிழ்நாட்டுடைய நலன், தென் மாநிலத்தின் நலன் எந்த அடிப்படையில் காங்கிரசும் பாஜகவும் வேறுபடுது? இதே கன்னியாகுமரி தொகுதியிலிருந்து தான் அதிகமான கனிம வளங்கள் கேரளாவுக்கு வெட்டி விற்கப்படுது. கன்னியாகுமரி காங்கிரசுடைய கோட்டங்கிறான். காங்கிரஸ் தான் அங்கு ஏற்கனவே பாராளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் அதிகமாக வென்றிருக்கிறது. அதை தடுக்க வக்கற்ற துப்பற்ற ராகுல் காந்தி எந்த அடிப்படையில் பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சி எங்க வெட்டி விற்கிறதுக்கு கொடுக்குது, தமிழ்நாடு அரசு அனுமதிக்குது, பி காங்கிரஸ் வெட்டி விற்குது, பிஜேபி அதை வேடிக்கை பார்க்குது. காற்று மணல் கொள்ளையில கனிம வள கொள்ளையில ஒரே நிலைப்பாடு தான். அப்ப தென் மாநிலத்துடைய நலன்களில பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறத பினராய் விஜயன் மிக தெளிவாக பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது நல்ல புது செருப்பு வாங்கி அடிச்சிருக்காப்புல. அவர் மிக முக்கியமான இன்னொரு கேள்வியை பதிவு பண்றாரு பினராய் விஜயன். இந்தியா கூட்டணியில ராகுல் காந்தியை ஏன் பிரதம வேட்பாளராக அறிவிக்கல? அது இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு ஃபார்ம் பண்ணாங்க, ஃபார்ம் பண்ணி மோடியை வீழ்த்த போறதா சொன்னாங்க, பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த போறதா சொன்னாங்க. ஏன் இன்னும் பிரதம வேட்பாளர் அறிவிக்கல? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ராகுல் காந்தி பிரதம வேட்பாளர் அறிவிச்சாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் தான் தலைவராக போறாருன்னு சொன்னாங்க. ஏன் இப்பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் அறிவிக்கல, இருபத்தி இருபத்தி நாலுலயும் அறிவிக்கல அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்காரு. சரி, இப்ப இன்னொரு தேர்தலுக்கு இன்னொரு ஒரு கேரளா தேர்தலுக்கு ரெண்டு நாள், மொத்த தேர்தலுக்கு ஒரு மாசம் தான் இருக்கு, எப்ப அறிவிப்பீங்க? ஒருவேளை இந்தியா கூட்டணியில் ஒட்டுமொத்தமான காங்கிரஸ் ஒரு முன்னூறு தொகுதியில வெற்றி பெற்றால் யார் இந்த கூட்டணியுடைய பிரதம வேட்பாளர் என்பதை கேட்டிருக்காரு. அதாவது பப்பு நீ பண்றதெல்லாம் தப்புன்னு சொல்லியிருக்காரு. அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மரியாதைக்குரிய ஆனி ராஜா அவர்கள், அதாவது இதே வயநாடு தொகுதியுடைய வேட்பாளர், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய டி ராஜா அவருடைய மனைவி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ராகுல் காந்தி எதற்காக வயநாடு தொகுதியில போட்டி போடுறாரு? ராகுல் காந்தி இந்த வயநாடு தொகுதிக்கு ஏன் கடந்த முறை போட்டி போட்டாரு? அமேதி தொகுதியில அவர் தோற்று போயிட்டாரு, அதனால நீங்க வயநாடுக்கு வர்றீங்கன்னு சொல்றீங்க. கடந்த முறை வென்றீங்களே, வயநாடுக்கு எத்தனை முறை வந்தீங்க என்று நான் கேட்கல, அந்த தொகுதியுடைய மக்கள் என்னை பார்த்து கேட்கிறான்னு சொல்லி ஆனிராஜா அவர்கள் சிபிஐ உடைய வேட்பாளர் கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த வயநாடு தொகுதியில மக்கள் கிட்ட கேட்கும்போது என்னம்மா உங்களுக்கு குறைன்னு கேட்கும்போது சொன்னாங்க, ரெண்டே விஷயம் தான். ஒண்ணு, நாங்க உங்களுக்கு ஓட்டு போடுறோம், நீங்களாவது இந்த தொகுதி பக்கம் வருவீங்களான்னு கேட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ராகுல் காந்தி இது வரைக்கும் வரலன்னு அர்த்தம். இன்னொன்னு, இந்த வயநாடு முழுக்க மலை பிரதேசங்கள், இங்க அதிகமாக காட்டு விலங்குகளுடைய பாதிப்புல நாங்கள் ரொம்ப பாதிக்கப்படுறோம், அதுக்கு நீங்க என்ன தீர்வு வச்சிருக்கீங்கன்னு கேட்கறாங்க. அது மூலம்னா அடிப்படை வசதிகள் நிறைய இங்க இல்லாம இருக்கு. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ஏற்கனவே இருந்தவர் செய்யல, நீங்களாவது செய்வீங்களான்னு கேட்கறாங்க. அப்படின்னா ராகுல் காந்தி தொகுதி பக்கமே போல.
அவருக்கு பல வெளிநாடுகளுக்கு போகணும், பல இடங்களுக்கு போகணும், போக்குவரத்துமா இருக்கணும். கல்யாணம் முடியாத ஆளு, கட்ட பிரம்மச்சாரி, அதனால சில இடங்களுக்கு போயிட்டு வருவார். அவர் தொகுதி பக்கமே வர முடியுமா? இல்லை, அதே கேள்வி தான் நான் கேட்கிறேன். பத்து வருஷமான பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி ஆட்சி சரியில்லை. ரெண்டு லட்சம் ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாங்கி தரனாரு, வேலை தரல. பதினஞ்சு லட்சம் பணம் போடுறேன்னு சொன்னாரு, மோடி போடலை. அவர் எதுவுமே போட மாட்டார். தொடர்ச்சியாக வந்து இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு ஒரு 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 இது ஏற்பட்டிருக்குது, பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. சீனாவில் லடாக்கில் சீனா உள்ள புந்துச்சு. இந்த பக்கம் இலங்கை ராணுவம் தொடர்ச்சியாக மீனவர்களை தாக்கிட்டு போறாங்க. நாடு முழுக்க வந்து சாதி மத பிளவுகளாலும் மத பிரச்சனையாலும் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சிஏ என்பிஆர் என்ஆர்சி கொண்டு வந்து இஸ்லாமியருடைய மனதை புண்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியா இஸ்லாமியர் மனதை புண்படுற மாதிரியே பேசிட்டு இருக்காரு, கிறிஸ்தவருடைய மனதை புண்படுற மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் இங்க ஒரு பாதுகாப்பட்ட சூழ்நிலை வாழ்றாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. வடநாடு பட்டியலிருந்து இந்தியாவை தூக்கிட்டான், கடன் அதிகமாயிருச்சு. வேளாண் மசோதா போட்டு ஒட்டுமொத்த விவசாயிகளும் நடுத்தருக்கு வந்துட்டான். ஜிஎஸ்டியை போட்டு சிறு குறு தொழில்கள் முடங்கிருச்சு. இப்போ டிமானிசேஷன் போட்டு பல பேர் நடுத்தருக்கு வந்துட்டான். பெரும் முதலாளிகள் மட்டும் தான் வாழ்றான். ரெண்டு குஜராத்தி நாட்டை விற்கிறான், ரெண்டு குஜராத்தி நாட்டை வாங்குறான், அப்படி நிலைமைக்கு போயிடுச்சு. அதை எதிர்த்து இந்தியா முழுக்க மிகப்பெரிய பரப்புரை செய்து மோடியை வீழ்த்த வேண்டிய பப்பு வாயில லாலி பப்பு வச்சிருக்காருன்னு சொல்லி நான் கேட்கிறேன். ஏற்கனவே கடந்த முறை உத்தரப்பிரதேசத்துல அமேதி தொகுதியில ராகுல் காந்தி மண்ணை கவனாரு. இந்த முறை வயநாடு தொகுதியிலும் மண்ணக்கவ போறது கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. பப்பு கையில லாலிபப்பை கொடுக்க யாரு போற, அதாவது பினராயி விஜயன் போறதோ, ஆனிராஜா அவர்கள் போறதோ, டி ராஜா போறதோ, இல்லை கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் போறதோ, கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பிரச்சாரங்கள் போறதோ, பாரதிய ஜனதா கட்சி ராகுல் காந்தி வீழ்த்துக்கு போறதோ முக்கியம் இல்லை. ராகுல் காந்தியை வீழ்த்த யாருடைய ராஜீவ்காந்தியின் மகன் ராகுல் காந்தியை வீழ்த்த பிரபாகரனுடைய வழி வந்த செந்தமிழன் சீமான் போக போறாருங்கிறதான் இவன் கூடுதல் தகவல். அண்ணன் சீமான் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, நாம் ஏன் வந்து இந்த வயநாட்டில் போய் ராகுல் காந்தி எதிர்த்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது? ராகுல் காந்தி என் இனத்தை கொன்றவன், தன் தலைவன் பிரபாகரன் குடும்பத்தில் ஒருத்தர் கூட உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி திட்டமிட்டு இந்திய ராணுவத்தை அனுப்பி சிங்கள ராணுவத்தோடு சேர்ந்து ஒரு லட்சம் கோடி பணத்தை கொடுத்து ஈழ கனவை சிதைத்து எங்கள் பெண்களுடைய மானத்தை பறித்து தலைவர் பிரபாகரனுடைய குடும்பத்துல சின்ன சின்ன குழந்தைகள் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தலைவர் மகன் உட்பட எல்லோரையும் அழிக்க வேண்டும் என்று நினைத்தவன், அதை நடத்தி முடித்தவன். அவன் இந்த களத்துல வீழ்த்துவேன், எங்க நின்னாலும் வீழ்த்துவேன், இந்த முறை நான் வயநாடுக்கு போறேன் அப்படிங்கிற முடிவை அண்ணன் சீமான் பரிசீலனை வச்சிருக்காரு. இதை வந்து அண்ணன் சீமான் வந்து ஒரு தீவிர டிஸ்கஷனாவே நடத்தினாரு. ஒரு மூணு நாள் இருந்து பிரச்சாரம் பண்ணோம்னா அதுக்கான நாள் இல்லை, இருபத்தி நாலாம் தேதியோட பிரச்சாரம் முடியுது. இல்லை கடைசி ஒரு நாள் போயிட்டு நம்ம அடிப்போம், கடைசி ஒரு நாள் போயிட்டு நம்ம இனத்துக்கு செய்த துரோகங்களை, இந்திய நாட்டுக்கு காங்கிரசும் ராகுல் காந்தி செய்த துரோகங்களை நம்ம பட்டியலிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவில் அண்ணன் சீமான் இருக்காங்க. நாளைக்கோ நாளைக்கு மறுநாள் கூட அண்ணன் சீமான் அவர்கள் கிளம்பலாம். அது ஒரு பெரிய இந்திய அரசியல் ஒரு பெரிய தாக்கத்தை கூட ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. அது தீவிரமான ஒரு டிஸ்கஷனாக போய்கிட்டு இருக்கு. அதை தாண்டி கேரள மக்கள் இந்த காங்கிரஸை புறந்தள்ளி பத்து வருஷம் ஆச்சு.
இந்த பக்கம் நம்ம வந்து ஈழத்தமிழர்களை கொன்றொழித்தாலும் அமைதிப்படை அனுப்பினாலும் என்னென்ன சேட்டை பண்ணாலும் தமிழர்கள் காங்கிரஸுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவில் ஓட்டு போடுறான். அதுக்கு திமுகவுடைய முதுகுல சவாரி செஞ்சுக்கிட்டு காங்கிரஸ் ஓட்டை வாங்கிட்டு இருக்கு. ஆனால் கேரளாவில் தொடர்ச்சியாக கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் என்று மாறி மாறி கடந்த கால எழுபது ஆண்டுகள் வந்துக்கிறது. முதன்முறையாக கம்யூனிஸ்ட் இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்கிறது. காங்கிரஸை தூக்கி தூர போட்டிருக்கான். அடுத்த முறையும் காங்கிரஸ் அங்கே வெல்வதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை என்பதுதான் யதார்த்தமான செய்தி. இந்த ஐந்து ஆண்டுகள்ல இந்த வயநாடு தொகுதிக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு கல்லை கூட தூரத்துக்கு நகர்த்தாத ராகுல் காந்தி நாலு லட்சம் ஓட்டுல தானே வெற்றி பெற்றீங்க, இந்த முறை பார்க்க தான் போறீங்க. ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாங்க, என்னுடைய வீட்டை பறிச்சாங்க, என் இல்லத்தை பறிச்சாங்க, என் எம்பி பதவியை பறிச்சாங்க, எங்க எம் எங்க எங்க முதலமைச்சர் வீட்டில் ரைடு போட்டாங்க, எனக்கு வீடு இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு எம்பி பதவி இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து எம் எம்பி இல்லம் இல்லைனாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டு மக்கள் என்னை ஒரு நாள் தங்க வைப்பாங்க. யாரு? தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் அவர் வீட்டில் தங்க வைப்பாங்களாம். தமிழ் தமிழ்நாட்டு மக்கள் சோறு போடுவாங்களாம். தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு சோறு போடணும்னா அதுக்கு என்ன வேணும்? விவசாயம் செய்யணும். விவசாயம் செய்யணும்னா தண்ணி வேணும். தண்ணி எங்கிருந்து வருது? காவிரியிலிருந்து வருது. அந்த காவிரியில சரியான சமபங்கு நீர் தமிழனுக்கு வந்தாதான் தமிழனே சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சோறு போடுறது, உங்க அக்காவுக்கு சோறு போடுறது, உங்க அம்மாவுக்கு சோறு போடுறதுலாம் அதுக்கப்புறம். சரியா? முதல்ல நீ யாரு? தமிழ்நாட்டு மக்கள் சோறு போடுறதுக்கு நீ யாரு? நீ யாரு முதல்ல? இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மொழிக்கும் இந்த இனத்துக்கும் ராகுல் காந்திக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? காங்கிரஸ்லாம் காமராஜர் என்னைக்கு செத்தாரோ அன்னைக்கு கூட செத்து போச்சு. காமராஜரை குளிக்கல வச்சு அடக்கம் பண்ணும்போதே காங்கிரஸையும் சேர்த்து அடக்கம் பண்ணியாச்சு. இப்ப இருக்கிறது காங்கிரஸ் கிடையாது, அது களவாணி காங்கிரஸ். நாடு முழுக்க வந்து பல கோடிகளை கொள்ளையடித்த காங்கிரஸ். நிலத்துல, நீர்ல, வான்ல, காற்றுல, நெருப்புல, இப்ப அஞ்சு பூதங்கள்ல, ஐம்பெரும் ஆற்றல்கள்ல ஊழல் செய்த ஒரே கட்சி இந்த காங்கிரஸ் கட்சி. இவர் பெரிய யோக்கிய சிகாமணி மாதிரி யோக்கிய வரம் ஜம்பெடுத்து உள்ள வைங்கிற மாதிரி ராகுல் காந்தி வரம் ஜம்பெடுத்து உள்ள வைன்னு சொல்ற காலம் வந்துடும். காலம் தான் தமிழ்நாட்டில் இருக்கு. இவர் பெரிய யோக்கிய சிகாமணி மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் எனக்கு சோறு போடுவாங்க. தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு சோறு போடணும்னா கர்நாடகாவில் சீதாராமையும் டி கே சிவகுமாரும் உங்க கட்சியுடைய முத முதல்வர், துணை முதல்வர் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நாங்கள் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மாட்டோம், ஒரு சொட்டு தண்ணி கூட தர மாட்டோம். என்னமோ வந்து அவங்க அப்பா வீட்டு கிணத்துல இறைச்சி எங்களுக்கு தர்ற மாதிரி. அது எங்களுடைய நிலம். நாங்கள் மொழிப்போர் காலகட்டத்தில் எல்லை மீட்புல நாங்கள் கொடுத்த நிலம் எங்களுடைய நிலம். காவிரி ஆறு தமிழனுக்கு சொந்தமான ஆறு. அந்த ஆத்துல எங்களுக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்துக்கிற அந்த உத்தரவின்படி தண்ணியை கேட்டா நாங்க தர முடியாதுங்கிறது, மேகதாதுல அணைக்கலுக்கு அணை அணை கட்டுவோங்கிறது, நாங்கள் வந்து ஒக்கனைகள் அணை கட்டுவோம்னு சொல்றது, திமிர்த்தனமான பேச்சை எழுப்புறது. அதை கண்டிக்க வக்கற்ற துப்பற்ற ராகுல் காந்தி தமிழ்நாட்டு மக்கள் ஏன் உங்களை தங்க வைக்கணும்? தமிழ்நாட்டு மக்கள் எதுக்கு வந்து உங்களுக்கு அரவணைப்பு கொடுக்கணும், உங்களுக்கு சோறு போடணும்? இந்த கேள்வியை உண்மையிலே யார் கேட்டுக்கணும்னா கா கர்நாடகாவுடைய காங்கிரஸ் பேசி, உங்க கட்சிகிட்ட பேசி, உங்களுடைய முதல்வர்கிட்ட பேசி, எங்களுக்கு தண்ணீர் வாங்கி தரத நாங்க பாத்துக்குவோம், உச்சநீதிமன்றம் போய் பாத்துக்குவோம்.
தரமாட்டேன்னு சொல்றான் திமிர்த்தனமா, அது தமிழருடைய உணர்வை பாதிக்கிறது. மேகதாதுல அணை கட்டுவேன்னு சொல்றாங்க திமிர்த்தனமாக என்று கண்டித்திருக்க வேண்டியது தமிழ்நாட்டுடைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இப்ப பேசணும்னா நேரா உச்ச நீதிமன்றத்தில் போய் அழுவாங்க, ஐயோ saattai duraimurugan எங்களை திட்டி விட்டாரு, எங்களை கொட்டி விட்டாரு, எங்களை வஞ்சிட்டாரு, தொடர்ச்சி எங்களை அவமானப்படுத்தாரு, ஐயோ அழுவாங்க குடும்பத்தோட போய் திட்டுனா. ஆனா வாய் வரைக்கும் வருது, திட்ட முடியல, நாக்கு வரைக்கும் வருது, இந்த பல்லு இந்த உதடு வரைக்கும் வந்துருச்சு. கேட்டுருவேன், நல்ல நான் மானம் கட்டத்தனமா கேட்டுருவேன். கேட்டு போய் அங்க போய் உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க, ஒப்பாரி வைப்பாங்க உட்காந்துட்டு உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு. உன்னுடைய உருவப்படத்தை எரிச்சு செருப்பு மாலை போட்டு சவப்பெட்டி வச்சு தூக்கிட்டு போறான். யாரு? தமிழ்நாட்டு முதலமைச்சர் படத்தை. வெக்கம், மானம், சூடு, சொரணம், ஈனம், கோபம், வீரம். அந்த கலைஞரின் மகனாக நான் பேசுகிறேன், இந்தியாவை காக்க ஸ்டாலின் குரல் பொடுங்கினார். கலைஞரின் மகனா பேசுறாராம். பரந்தூர்ல போராடுறான், ஓட்டு போடலன்னு சொல்லி பரந்தூர் விமான நிலைய மீட்பு குழு, அந்த விவசாய நில மீட்பு குழுவை சார்ந்த மக்கள் பத்து பேர் மீது வழக்கு போட்டு உள்ள போடுகிற ஸ்டாலின். செய்யாறுல விவசாய நிலத்தை நாங்கள் சிப்காட்டுக்கு தரமாட்டோம் என்று சொன்னதற்காக அவர் மீது குண்டாஸ் போட்டு சிறைப்படுத்துகிற ஐயா ஸ்டாலின். மீன் போட்ட தம்பி காளியை தூக்கி பாம்பு போட்ட மாதிரி தூக்கி தருமபுரிலிருந்து கைது பண்ணி புழலில் அடைக்க தெரிஞ்ச ஐயா ஸ்டாலின். இந்த சவுக்கு சங்கருடைய அட்மினா இருந்த தம்பி பிரதீப் அப்படிங்கிற தம்பியை மீன் போட்டதுக்காக தூக்கி கொண்டு வச்சு முப்பது நாள் ஜெயிலில் போட்ட ஐயா ஸ்டாலின். என் மேல பதினோரு வழக்கு போட்டு மூணு முறை ஜெயிலில் போட்டு குண்ட சட்டத்தை போட்ட ஐயா ஸ்டாலின். உச்சநீதிமன்றத்தில் போய் ஐயோ அப்படின்னு ஒப்பாரி வச்ச ஐயா ஸ்டாலின். உங்களை கேவலப்படுத்துறான், உங்க முக உங்க உருவப்படத்தை போட்டு கேவலப்படுத்துறான், உங்களை அசிங்கப்படுத்துறான். தண்ணி தரமாட்டேன் என்பது தமிழ்நாட்டு முதலமைச்சர் நேரடி சவாலு. நீங்கள் காவிரி தண்ணி வாங்கி தருவேன்னு சொல்றீங்க, அவன் தரமாட்டேன், நான் அணைய கெட்டுவேங்கிறான். இதுதான் உங்க நிலைப்பாடா என்று காங்கிரஸ் கேட்க வேண்டியதீங்க. வெக்கமே இல்லாம அங்க ஓட்டு கேட்டு போனீங்க, வெக்கமே இல்லாம போயிட்டு பதவியேற்புக்கு போனீங்க. உங்களுக்கு வெக்கமே இல்லையான்னு நான் கேட்கல, கர்நாடக மக்கள் கேட்கறாங்க. டி கே சிவகுமாரும் சித்தாராமையும் கேட்கறாங்க. பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்காங்கன்னா, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தா இது தமிழ்நாடு தேர்தலில் எதிரொலிச்சிருக்கோம். யோ காவிரியில் தண்ணி வாங்கி தர மாட்டேன்றான் காங்கிரஸ் களவாணி, நீயும் திருட்டு திமுக ரெண்டு பேரும் எது கூட்டு சேர்ந்திருக்கீங்க, அவன் தண்ணி தரமாட்டேன்னு சொல்றான்பா. கரெக்டாக தமிழ்நாடு தேர்தல் முடிஞ்ச உடனே அவன் சொல்றான் தண்ணி தண்ணி தரமாட்டேன், நான் நீர்வளத்துறை அமைச்சராக மாறினதுக்கு காரணமே அணையை கட்டத்தான், உச்சநீதிமன்றம் சென்றாவது நாங்கள் தண்ணீர் தருவதை தடுப்போம், மேகதாதுல அணை கட்டுறது என்பது எங்கள் லட்சியம் சொல்லி டி கே சிவகுமார் சொல்றாரு, கர்நாடக துணை முதலமைச்சர். அப்ப இது இந்த ரெண்டும் கூட்டணி சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டை கொள்ளையடிக்க வருது. இது ஒரு கூட்டணி. காங்கிரஸ் இங்க இருக்க திமுகவை மதிக்க மாட்டேங்கிறது, இவங்க ரெண்டு பேரும் இந்தியா கூட்டணி. கேரளா இருக்கிற கம்யூனிஸ்ட் அங்க இருக்கிற காங்கிரஸை மதிக்கல, அது இந்தியா கூட்டணி. மேற்கு வங்கத்தில் அம்மையார் மரியாதைக்குரிய மம்தா பானர்ஜி காங்கிரஸ் கூட கூட்டணி கிடையாது, தனிச்சு போட்டிடுறாங்க, காங்கிரஸ் தனிச்சு போட்டிடுது, காங்கிரஸ் கூட்டணி. அதை வீட்டுக்குள்ள எங்க அம்மா வந்து நான் பேச மாட்டேன், சோறு போட மாட்டேன், திட்டுவேன், அடிப்பேன். எங்கேயாவது பஸ் ஸ்டாண்டு எங்கேயாவது ரயில்வே ஸ்டேஷனை பார்த்தா அம்மா நல்லா இருக்கீங்களாமான்னு கையில காசு கொடுப்பேன். பூ.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.